மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்துள்ள இணைந்திருக்கிறார் திமுக செய்தி தொடர்பாளர் மதிவாணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy இன்னைக்கு சட்டப்பேரவையில் டாஸ்மார்க் விவகாரம் தொடர்பாக பேச முயன்றேன், அனுமதி மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார். அதாவது டாஸ்மார்க் வழக்கை வந்து வேறு மாநிலத்துக்கு ஏன் மாத்துறீங்க, இங்கே விசாரிச்சா என்ன அப்படின்னு கேட்க முற்பட்ட போது பேச அனுமதிக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறார்.
இல்ல சார், இப்போ edappadi palanisamy அவர்கள் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரா செயல்பட சொன்னா எந்த நேரம் பார்த்தாலும் ஒரு சேலம் மாவட்ட செயலர் அவர் செயல்படுறாரு. அண்ணன் சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்கள் தெளிவா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, வேறு மாநிலத்தை நாங்க கேட்கவே இல்லை அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இவருக்கு யாருதான் சார் இந்த பொய்யான தகவல் எல்லாம் சொல்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஒண்ணு, ரெண்டாவது வந்து தன்னுடைய இருப்பை காட்டிக்கணுன்றதுக்காக அவர் பேசுறாரே தவிர மத்தபடி அவர் சொல்ற எந்த ஒரு குற்றச்சாட்டுமே வந்து ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு தானே பேசுறாரு. தன்னோட இருப்பை அவர் காட்டணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா அவரோட கட்சியிலேயே அவர் மேல இருக்கிற நம்பிக்கை இழந்துட்டாங்க, மக்கள் அவர் மேல இருக்கிற நம்பிக்கை இழந்துட்டாங்க. சோ மொத்த நம்பிக்கையை இழந்த அனாதையா நிக்கிற edappadi palanisamy அவர்கள் தன்னிலை உணராம பேசுறாரு. தன்னை அந்த சட்டமன்ற நிகழ்வை வந்து சரியான பாதையில அவர் நடத்தவே விட மாட்டார். இதுதான் நிதர்சனமான உண்மை.
சட்டசபையில பேசும்போது நான் பேசுறது அனைத்தையும் நீக்கிறாங்க, அனைத்தையும் நீக்கினா அப்புறம் எதை தான் பேசுறது அப்படிங்கிறாரு அவரு.
இல்ல சார், அவரை வந்து பேச வேண்டாம்னு யாருமே சொல்லல. நீங்க நாங்களும் ஒவ்வொரு முறையும்
அவர் என்ன சொல்றாரு, மக்கள் பிரச்சனையை தான் நாங்க பேசுவோம் அப்படிங்கிறாரு.
நான் என்ன கேக்குறேன், மக்கள் பிரச்சனை பேசுனீங்கன்னா எந்த பிரச்சனையை பேசலாம்னு குறிப்பிட்டு சொல்ல சொல்லுங்க, அதுக்கு நாங்க பதில் சொல்ல தயாரா இருக்கோம்.
அவர் இன்னைக்கு அவர் இன்னைக்கு சொன்னது டாஸ்மார்க் நிறுவனத்துல இந்த மாதிரி சோதனை நடந்தது, அது தொடர்பான வழக்கு இருக்கு, அந்த வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாத்துறாங்க, ஏன் இங்கேயே சந்திக்க வேண்டியதானே, அதிமுக ஆட்சி காலத்திலே என் மேல எவ்வளவு வழக்கு போட்டாங்க, அதெல்லாம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் நடத்தினாங்க, எவ்வளவு நம்பிக்கையாக நாங்கள் சந்திச்சோம், அந்த மாதிரி சந்திக்க வேண்டியதானே, நம்பிக்கையான நீதிமன்றம் தானே அது அப்படிங்கிறாரு அவரு.
இல்ல சார், முதல் குற்றச்சாட்டு ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு, முதல் குற்றச்சாட்டு. அதுக்கு சட்ட அமைச்சர் தெளிவான பதில் சொல்லியிருக்காரு. நாங்க அந்த மாதிரி கேட்கவே இல்லை, தமிழ்நாட்டிலேயே நடத்துறதுன்னு பத்தி எங்களுக்கு கவலையும் கிடையாதுன்னு அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க வந்து வேற மாநிலத்துக்கு கேட்டுருக்காங்கன்னு சொன்னா இல்லாத ஒரு குற்றச்சாட்டுக்கு எப்படி சார் பதில் சொல்ல முடியும்? அதான் சொல்லல, edappadi palanisamy தன்னோட இருப்பை காட்டுறதுக்கு பேசுறாரு. அவர் வந்து அதெல்லாம் பேச எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த தார்மீக உரிமையுமே இல்லை.
அவர் என்ன சொல்றாரு, வழக்கு விசாரணை இங்க நடந்தா இங்க வந்து செய்தி வெளியாகும், ஊடகங்கள்ல பத்திரிகைகள்ல செய்தி வெளியாகும், அதற்காக தான் இவங்க வேற வேற இடத்துல நடத்தணும்னு சொல்றாங்க அப்படிங்கிறாரு.
இதெல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமா இருக்கா இல்லையா? நீங்களே யோசிச்சு பாருங்களேன். எங்க நடந்தாலும் விசாரணை நடக்க போகுது, எங்க நடந்தாலும் மீடியா இருக்க போகுது, எங்க இருந்தாலும் கேள்வி கேட்க போறாங்க, எங்க இருந்தாலும் பதில் சொல்ல போறோம்.
அது வந்து ஒரு பிரச்சனையே இல்லையே. இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு அவர் பேசுறது, சட்டமன்றத்துக்குன்னு ஒரு மாண்பு இருக்கு, ஒரு மரபு இருக்கு. அந்த மாண்பையும் மரபையும் நீங்க கட்டி காப்பாத்தணும்னு சொன்னா நீங்க அதை காப்பாத்த தயாராவே இல்லை. நீங்க சட்டமன்றத்தை சட்டமன்றமா நடமத்த நடத்த மாட்டீங்கன்றதுதான் என்னுடைய ஆதாரமான குற்றச்சாட்டு.
திமுக ஆட்சியில் மக்கள் தான் நொந்து நூலாகி போய் உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறார். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் சொன்னதுக்கு பதில் சொல்றாரு.
சட்டமன்றத்துல வந்து முதல்வர் பதில் சொல்றாரு இல்ல சார், அந்த பதிலை வந்து உள்ள இருந்து கேட்கணுமா இல்லையா?
நீங்கள் தான் பேச விட மாட்டேங்கிறீங்கிறாங்க. உள்ளே உட்காந்து கேள்வி கேட்டாலும் பேச விட மாட்டேங்கிறீங்க, நீங்கள் பேசுகிறதே தான் கேட்டுட்டு இருக்கணுமான்னு கேட்குறாரு அவரு.
அவங்க வந்து ஒரு ஒரு பதாகை உள்ள எடுத்துட்டு வந்து டிஸ்பிளேல காட்டுறதோ இல்லைன்னா வந்து ஒரு பேட்ச் குடுத்துன்னு வர்றதோ நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். சட்டமன்றத்துன்னு அப்படி ஒரு மரபு இல்லையே. இதுக்கு முன்னாடி யாரு செஞ்சாலும் அவங்க மேல வந்து உரிமை உரிமை மீட்பு வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்களே. சோ நீங்க எப்படி கணக்கு போட்டாலும் அன்வான்டான வேலையை மட்டும்தான் edappadi palanisamy அவர்கள் செய்யறாரு, தேவையில்லாத விஷயங்கள். அதனால அவர் வந்து என்ன பேசுறாருன்னு உணர்ந்து பேசுனாருன்னா சரியா இருக்கும்ன்றதுதான் என்னோட குற்றச்சாட்டு.
எல்லா பிரச்சனையும் உருவாக்குறது இவங்க தான், அதை திசை திருப்புறதும் இவங்க தான் அப்படிங்கிறாரு. கச்சத்தீவு விவகாரம், நீட்டு விவகாரம் எல்லாத்தையும் பிரச்சனைகளை உருவாக்குவது இவங்க தான். பிறகு அந்த பிரச்சனை வரும்போது அதை திசை திருப்புவதும் இவங்க தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த குடும்ப ஆட்சி வீழ்த்தப்படும் அப்படிங்கிறார்.
சார், நான் திரும்ப சொல்றேன், இங்க இறுதி எஜமானர்கள் வந்து மக்கள் தான். மக்கள் முழுவதுமா தளபதி அவர்களை நம்புறாங்க. தளபதியை நம்பி தொடர்ச்சியா வெற்றியை பரிசா கொடுக்குறாங்க. edappadi palanisamy சொல்ற குற்றச்சாட்டுகளை வந்து மக்கள் வந்து நிராகரிச்சுட்டாங்க. edappadi palanisamy ஒரு பொய்யான தரவுகளை பொய்யான கட்டத்துல பேசுறாரு. தன்னுடைய நிலைமை உணராம தன்னுடைய ஒட்டுமொத்த உரிமைகளையும் அடமான வச்ச நபர் வந்து edappadi palanisamy. நீங்க கடந்த பதினோரு ஆண்டுகளா
அவர் சொல்றது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு துரோகம் செஞ்சது திமுக தாங்கிறாரு அவரு.
துரோகம் செய்தது திமுகன்றது எங்கேயாவது ஒரு இடத்துல நிரூபிக்கணும் சார். இப்ப நான் சொல்றேன் சார், வேளாண் சட்டம் யாரால நடைமுறைப்படுத்தப்பட்டது? அக்னிமார் திட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது? முத்தலாக் சட்டம் யாரால் நிறைவேற்றப்பட்டது? ஆர்டிகல் த்ரீ செவன்டியை யாரால் திரும்ப பெறப்பட்டது? டெல்லி மாநில உரிமை பறிப்பு சட்டம் யாரால் நிறைவேற்றப்பட்டது? ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நிற்கிற சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் சட்டங்களை கொண்டு வந்தது யாரு? அதுக்கு சட்டம் நாடாளுமன்றத்துல ஆதரிச்சு ஓட்டு போட்டது யாரு? எல்லாமே edappadi palanisamy அதிமுக தானே சார். இதுல எங்க சார் திமுக வந்தது? சோ தவறுகள் முழுசா செஞ்சது நீங்க, தவற ஒத்துக்க உங்களுக்கு தைரியம் இல்ல
சட்டப்பேரவையிலேருந்து வெளிநடப்பு செஞ்சதுக்கப்புறம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் வெளில வந்து முழக்கங்கள் எழுப்புனாங்க. அப்போ வந்து யார் அந்த தியாகி அப்படின்லாம் முழக்கம் எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் திமுக அரசு பதவி விலகு அப்படின்லாம் முழக்கம் எழுப்புனாங்க.
சார். இப்போ யார் அந்த தியாகி அப்படின்னு கேட்கறதுக்கு edappadi palanisamy க்கு முதல்ல ஒரு விஷயம் உணரணும். அதாவது எம்ஜிஆர் உருவாக்கி அம்மையார் ஜெயலலிதா வந்து அதை கட்டி காப்பாத்தி ஒரு ராத்திரில ஜெயலலிதாவோட ஜெயலலிதாவுடைய தோழி சசிகலாவுடைய காலில் விழுந்து கூவத்தூர் ரிசார்ட்ல எல்லா எம்எல்ஏங்களையும் அடைச்சு வச்சு அவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் டேபிள் கீழே தவழ்ந்து உருண்டு போய் பதவிக்கு வந்துட்டு, அந்த பதவி வந்ததுக்கு அப்புறம் உன்னை வந்து பதவியில உட்கார வச்சவங்களுக்கு நீ செய்த பத்தியா, அதுதான் இந்த துரோகம். அந்த துரோகத்தை அனுபவிச்சாங்க பாருங்க, அவங்க தான் தியாகிகள். ஒருத்தரை ஒருங்கிணைப்பாளர்னு வச்சு வெளியில நீக்க நீங்கல்ல, அவரு ஒரு தியாகி. அதுக்கு அடுத்தது வந்து சசிகலா அம்மையார் வந்து ஒரு தியாகி. உங்களை அடையாளப்படுத்தின டிடி ஒரு தியாகி. இத்தனை தியாகிகளும் உங்க பக்கத்துல இருக்காங்க, சரிங்களா? தியாகி யாருன்னா இவங்க தான் தியாகி. அப்ப இவங்களை தானே போய் பதில் கேட்கணும். இவங்களை கேள்வி கேட்காம வந்து நம்மளை கேட்கறதுல என்ன அடிப்படையில உரிமை இருக்கு? தார்மீகமா எந்த விதமான உரிமையும் இல்லையே. சம்பந்தமே இல்லாம தன்னோட இருப்பை காட்டுறதுக்காக பேசப்படுறதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் நான் நினைக்கிறேன் சார்.
சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் திமுக அரசை கடுமையாக குற்றம் சாட்டுறாரு. நேற்று தமிழகம் வந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் திமுக அரசை குற்றம் சாட்டி பேசுகிறார். எவ்வளவு நிதி கொடுத்தாலும் இவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
பிரதமர் பதவியில இருந்துகிட்டு ஆணவத்தோட உச்சத்துல பேசக்கூடாது. அழுவுறதுன்றது அந்த வார்த்தை என்ன மாதிரியான டோன் சார் அது? மோடி அவர்களுக்கு என்ன ஆணவம் அந்த அளவுக்கு ஏறி போய் நிக்குது? நீங்க இந்த நாட்டுடைய பிரதமரா இருக்கிறீங்க, நாங்க இந்த நாட்டுடைய ஆளுங்கட்சியா நாங்க இருக்கிறோம். நாங்க உங்களை ஒரு கேள்வி கேட்கிறோம். என்ன கேள்வி கேட்டோம்? எங்களுக்கான உரிமையை, எங்களுக்கான வரியை, எங்களுக்கான திட்டத்துக்கான நிதியை கொடுங்கன்னு கேட்டோம். இது ஒரு குற்றமா? அப்போ நான் என்ன கேக்குறேன்னா, குஜராத்துடைய முதல்வராக இருந்த மோடி அவர்கள் அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசை பார்த்து என்ன கேள்வி கேட்டாரு? உங்க மாமா வீட்டு காசு நான் கேட்கல, நான் கட்டின வரி பணத்தை தான் கேட்கிறேன்னு சொன்னார். பேசினாரா இல்லையா? நம்ம பார்த்தோமா இல்லையா? அப்ப நீங்க யாரை பார்த்து அழுதீங்க? நீங்க அப்ப யாரை பார்த்து உருண்டு நின்றீங்க சொல்லுங்க சார். உரிமையை கேட்கறது எப்படி சார் அழுகிறது ஆயிடும்?
இல்லை இல்லை அவர் என்ன சொல்றாரு, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் மோடி அரசு தமிழகத்துக்கு நிதி அளித்து வருது. இது கடந்த ஐக்கிய முற்போக்கு அரசு ஆட்சியை விட மூன்று மடங்கு அதிகம் அப்படிங்கிறார்.
நான் என்ன கேட்கிறேன்னா, பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்திய ஒன்றிய அரசுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்டோடைய அளவு எவ்வளவு? அந்த ஒட்டுமொத்த பட்ஜெட்டுடைய அளவுல எத்தனை சதவீத நிதி தமிழக அரசுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு நீங்க கொடுத்தீங்க? இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்திய அரசுடைய பட்ஜெட் எவ்வளோ? அந்த பட்ஜெட்ல நீங்க எவ்வளவு நிதி ஒதுக்குனீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்ட, அதுக்கும் முன்னாடி போடப்பட்ட தங்க நாற்கர திட்டங்கள், அதுக்கப்புறம் இடையில இருந்த ஆறு வழி சாலைகளா மாற்றப்பட்டதெல்லாம் இன்னைக்கு எங்க சாலையை உருவாக்கி இருக்கீங்க? எத்தனை மேம்பாலங்கள் உருவாக்கி இருக்கீங்க? எத்தனை ரயில்வே திட்டங்கள் கொண்டு வந்திருக்கீங்க? அதை பத்தி பேச சொல்லுங்க சார். பொத்தாம் பொதுவா பத்தாயிரம் கோடி குத்த, இருபதாயிரம் கோடி குத்தெல்லாம் வேண்டாம். அந்த பொய்யான தகவலே வேண்டாம். நீங்க எப்பயுமே பொய் மட்டும் தானே பேசுறீங்க. நாடாளுமன்றத்துல ஒரு தகவல் சொல்லுவீங்க, வெளியில ஒரு தகவல் சொல்லுவீங்க, எல்லாத்தையும் தப்பு தப்பா தான் பேசுவீங்க.
சோ நீங்க பேசுறது முழுக்க முழுக்க பொய். நாங்க எப்பயும் கேட்கிற கேள்வி திரும்ப கூட கேட்கிறோம் மோடி அவர்களை பார்த்து, கல்விக்கான நிதியை ஏன் கொடுக்க மாட்டீங்க? எஸ்எஸ்ஏ திட்டத்தை ஒத்துக்கிட்டாதான் நிதி கொடுப்பேன்ற ஆணவம் எங்க இருந்து உங்களுக்கு வந்தது சொல்லுங்க? நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு பணம் கொடுக்காம இருக்கீங்களே, கண்டிச்சு நாங்களே போராட்டம் நடத்திருக்கோமே, பணம் எங்க கொடுத்துட்டீங்களா? ரயில்வே திட்டத்துக்கு எத்தனாயிரம் கோடி நிதி ஒதுக்கி இருக்கிறீங்க? ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே பதிமூணாவது இடத்துல நிதி ஒதுக்கப்பட்ட பட்டியல்ல பதிமூணாவது இடத்துல இருக்குது தமிழ்நாடு. ஒரு திட்டத்தை அறிவிச்சு,
ரயில்வே பட்ஜெட்ல தமிழகத்துக்கு ஏழு மடங்கு அதிகம் அதிகரிச்சிருக்குங்கிறாரு.
அதைத்தான் நானும் சொல்றேன், ஒட்டுமொத்த பட்ஜெட்டோட ஒப்பிட்டு பேசுங்கன்றேன். பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி பட்ஜெட்டோட அளவு எவ்வளோன்னு கேட்கிறேன். அன்னைக்கு எத்தனை லட்சம் கோடி இந்திய ஒன்றிய அரசுக்கு, இன்னைக்கு எத்தனை லட்சம் கோடி இந்திய ஒன்றிய அரசோட வருமானம்? அன்னைக்கு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு ஒன்றிய அரசு கொடுத்த வரி பகிர்வு எவ்வளோ, இன்னைக்கு நாங்க கொடுக்குற வரி பகிர்வு எவ்வளோ? அதை பேசுங்க சார். அதை சொல்ல சொல்லுங்க இந்த நாட்டுடைய பிரதமரை.
தமிழகத்தைச் சேர்ந்த எம்பிக்கள் வந்து த மொழி பெருமையை பெருமையாக பேசுகிறாங்க. ஆனால் எனக்கு கடிதம் எழுதும்போது த ஆங்கிலத்தில் கையெழுத்து எழுதுறாங்க. இது என்ன மொழி பற்ற காட்டுது?
தெரியாம கேக்குறேன், அவர் சொல்றது நீங்க சீரியஸா நம்புறீங்களா சார்? நாங்க போட்ட கடிதத்தை அவர் வாங்கி பிரிச்சு பார்த்து படிச்சு எங்களுக்கு பதில் சொன்னாருன்றதை நீங்க நம்புறீங்களா? முதல்ல ஒண்ணு சொல்லுங்க. சரி, ஒரு பிரதமருக்கு பொதுவா யார் கடிதம் எழுதுவா? நாட்டுடைய முதலமைச்சர் கடிதம் எழுதுவார். முதலமைச்சர் கையெழுத்து தமிழ்ல மாற்றப்பட்டு பல வருஷம் ஆயிடுச்சு சார். அவர் மேயரா இருக்கும்போதே தமிழ்ல மாத்திட்டாரு. உங்களுக்கு எத்தனை ஆதாரம் வேணும்னு சொல்லுங்க, நான் தரேன். திடீர்னு என்ன சார் உங்களுக்கு தமிழ் மேல அவ்வளவு பாசம் வந்துடுச்சு சார்? சமூகத்துக்கு நிதி ஏன் தமிழுக்கான நிதி இப்ப சமமாவது கொடுங்க சார், அதிகமா கூட கொடுக்க தேவையில்ல. தமிழ் மேல அவ்வளவு அக்கறை இருந்தா நீங்க வந்து சார் எந்த இடத்துலயுமே நிதியை கொடுக்க நீங்க தயாராவே இல்லை. நிதி கொடுக்க தயாரா இல்லாம நீங்க பண்ற கூத்தெல்லாம் கொஞ்சமாவது நியாயமா பாருங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு மக்களுக்கு விரோதமான ஒரு ஆட்சியை பாஜக ஆட்சி நடத்திட்டு இருக்கு. நீங்க இதை எப்படி வந்து சரி கட்ட முடியும்? பிரதமர்னு பதவியில கண்ணியமா இருக்கீங்க, தயவு செய்து பொய் பேசாதீங்க
தமிழகத்துக்கு பிரதமர் வரும்போது முதல்வர் வந்து வரவேற்கணும், அந்த நிகழ்ச்சியில் இருக்கணும். ஆனால் இவர் வந்து முதல்வர் வந்து ஊட்டிக்கு போயிட்டாரு, வெயில் குடும்பம் தாங்காம. இதை தமிழக மக்கள் மன்னிக்க மாட்டாங்க அப்படிங்கிறாரு பாஜக மாநில தலைவர். தமிழிசையும் இந்த கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க.
சார். அது ஒரு காலாவதியான பீஸ் சார். அந்த காலாவதியான பீஸை பத்தி யார் சார் பெருசா முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? யார் சார்? சார் அது எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிச்சு சார் அது. ஆனா அந்த எக்ஸ்பைரி டேட் ஆன பர்சன் பத்தி நம்ம பேசி நம்ம நேரத்தை வீணாக்க வேண்டாம். ஒரு பொய்யான தகவல் முதல் ஒரு விஷயம் நான் தெளிவா சொல்ல போடுறேன். அது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்ச்சி.
சரிங்களா? பிரதமர் வர்றதுன்றது அதுக்கப்புறம் முடிவான நிகழ்ச்சி. அதனால வளர்ச்சி நிகழ்ச்சிக்கு தான் எங்களுக்கு முக்கியமே தவிர இவர்களை போய் வந்து பார்த்து அதனால நம்ம ஒன்றும் கிடைக்க போறது இல்லை, நம்மளை ஒன்றும் மதிக்கிறதும் கிடையாது. புரோட்டோகால் என்னவோ ஒரு அமைச்சர் போய் வரவேற்கணும், போய் மறுபடியும் வரவேற்றாச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அது அதுக்கப்புறம் அதை அது கடந்து போறதுதான். மரியாதையை கேட்டு வாங்க கூடாது சார்.
இது தமிழக மக்களும் மன்னிக்க மாட்டாங்க, மறக்கவும் மாட்டாங்க.
பார்க்கலாம் சார். தமிழ் மக்கள் யார தமிழக மக்கள் யாரும் மன்னிக்க மாட்டாங்க, மறக்க மாட்டாங்கன்னு காலம் பதில் சொல்லும் சார். ரெண்டரை சதவீத கட்சி சார் அது. ரெண்டரை சதவீதம் வச்சுக்கிட்டு நீங்க பேசுற பேச்செல்லாம் வந்து யாராவது நம்புவாங்களா சார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை சார் அது. மக்களை வந்து முட்டாளா நினைக்கிறாங்க
edappadi palanisamy செய்தியாளர் இன்னைக்கு சட்டப்பேரவை வளாகத்தில் சந்திக்கும் பொழுது அதிமுக பற்றிலாம் கேள்வி எழுப்புறீங்க, அங்கே இடி ரெய்டு நடக்குது, அதை பற்றி ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு.
சார். இடின்றது வந்து பிஜேபியோட ஒரு கைப்பாவையா செயல்படுற ஒரு துறை சார். நீங்க வந்து அதை அதுக்கு மேலேயும் யோசிக்க வேண்டாம் சார். நீங்க பொதுவாகவே கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகள்லயே அமலாக்கத்துறை போட்ட வழக்குகள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சுமார் ஆறாயிரம் வழக்குக்கு மேல. ஆனா தண்டனை பற்றங்கள்ன்றது ஒரு சதவீதம் கூட கிடையாது சார் இதுல. அப்போ அது முழுக்க முழுக்க வந்து சஞ்சய் மிஸ்ரா வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்தது யாரும் மறந்திருக்க மாட்டோம். உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டுது, சஞ்சய் மிஸ்ரா தவிர வேற யாரும் உங்களுக்கு அதிகாரிகளே இல்லையான்னு கேட்டுது சார். அப்ப சஞ்சய் மிஸ்ராவை வச்சு இடிய தன்னுடைய ஏவல் துறையா மோடியும் பிஜேபியும் பயன்படுத்துது சார் இத. அப்ப நீங்க இடி ரெய்டு வர்றது வந்து இதெல்லாம் நாங்க ஆட்சிக்கு வரும்போதும் பிஜேபி எதிர்க்கும் போதும் கொள்கையை நம்ம வந்து நம்மளுடைய கொள்கையை தூக்கி பிடிக்கும் போதும் இதெல்லாம் வரும் நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் தானே. ஆனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அமலாக்கத்துறை யார் மேலேயாவது வழக்கு பதிவு பண்ணி குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கா? அப்படி பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே எழுபத்தஞ்சு வருஷத்திலேயே ஒரு சதவீதம் கூட இல்லையே. பதியப்பட்ட வழக்குக்கு வந்து ஆறாயிரம் வழக்குக்கு மேல இருக்குல்ல. அப்ப அமலாக்கத்துறையும் வந்து பிஜேபியோட ஏவல் துறை, அது அவ்வளவுதான் பார்க்கணுமே தவிர edappadi palanisamy க்கு வேணா அமலாக்கத்துறையை பார்த்து பயமா இருக்கலாம், சிபிஐ பார்த்து பயமா இருக்கலாம், இன்கம் டாக்ஸை பார்த்து பயமா இருக்கலாம், தேர்தல் ஆணையத்தை பார்த்து கூட பயமா இருக்கலாம். எங்களுக்கு அந்த மாதிரி பயம்லாம் எதுவும் இல்லை, நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். முழுக்க முழுக்க வந்து ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்கு, பழிவாங்க நடவடிக்கையோட ஒரு ஆரம்ப கட்டமா நாங்க இதை பாக்குறோம், அவ்வளவுதான்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.